கந்தர் சரணப்பத்து. அருளாரமுதே சரணம் சரணம், அழகா அமலா சரணம் சரணம், பொருளாவெனையாள் புனிதா சரணம், பொன்னே மணியே சரணம் சரணம், மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம், மயில் வாகனனே சரணம் சரணம், கருணாலயனே சரணம் சரணம், கந்தா சரணம் சரணம் சரணம், பன்னேர் மறையின் பயனே சரணம், பதியே பரமே சரணம் சரணம், விண்ணேர் ஒளியே வெளியே சரணம், வெளியின் விளைவே சரணம் சரணம், உன்னேருயிரே உணர்வே சரணம், உருவே அருவே உறவே சரணம், கண்ணே மணியே சரணம் சரணம், கந்தா சரணம் சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், முருகா குமரா சரணம் சரணம், வடிவேலரசே சரணம் சரணம், மயிலோர் மணியே சரணம் சரணம், அடியார் கெளியாய் சரணம் சரணம், அரியாய் பெரியாய் சரணம் சரணம், கடியா கதியே சரணம் சரணம், கந்தா சரணம் சரணம் சரணம், பூவே மணமே சரணம் சரணம், பொருளே அருளே சரணம் சரணம், கோவே குகனே சரணம் சரணம், குருவே திருவே சரணம் சரணம், தேவே தெளிவே சரணம் சரணம், சிவசண்முகனே சரணம் சரணம், காவே தருவே சரணம் சரணம், கந்தா சரணம் சரணம் சரணம், நடவுந்தனி மாமயிலோய் சரணம், நல்லோர் புகழும் வல்லோய் சரணம், திடமும் திருவுந் தருவோய் சரணம், தேவர் கரியாய் சரணம் சரணம், தடவன் புயனே சரணம் சரணம், தனிமா முதலே சரணம் சரணம். கடவுண் மணியே சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். கோலக்குரமான் கனவா சரணம். குலமாமணியே சரணம் சரணம். சீலத்தவரு கருள்வோய் சரணம். சிவனார் புதல்வா சரணம் சரணம். ஞாலத்துயர் தீர் நலனே சரணம். நடுவாகிய நல்ஒளியே சரணம். காலற்றெருவோய் சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். நங்கட்கினியாய் சரணம் சரணம். நந்தா உயர் சம்பந்தா சரணம். திங்கட் சடையோன் மகனே சரணம். சிவை தந்தருளும் புதல்வா சரணம். துங்க சுகநன்றருள்வோய் சரணம். சுரர் வாழ்ந்திடு நந்துறையே சரணம். கங்கை கொருமாமதலாய் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். ஒளியுள் ஒளியே சரணம் சரணம். ஒன்றே பலவே சரணம் சரணம். தெளியும் தெருளே சரணம் சரணம். சிவமே தவமே சரணம் சரணம். அழியுங்கனியே சரணம் சரணம். அமுதே அறிவே சரணம் சரணம். கலியொன்றருள்வோய் சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். மன்னே எனையாள் வரதா சரணம். மதியே அடியேன் வாழ்வே சரணம். பொன்னே புனிதா சரணம் சரணம். புகழ்வாரிதயம் புகுவாய் சரணம். அன்னை வடிவேலரசே சரணம். அருமாமுகனே சரணம் சரணம். கண்ணேர் புயனே சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். வேத பொருளே சரணம் சரணம். விண்ணோர் பெருமான் சரணம் சரணம். போதத்திறனே சரணம் சரணம். புனை மாமயிலோய் சரணம் சரணம். நாதத்தொலியே சரணம் சரணம் நவையில்லவனே சரணம் சரணம். காது கினிதாம் புகழோய் சரணம் கந்தா சரணம் சரணம் சரணம்.